ஏன் எனக்கு பாராட்டு கிடைக்கவே இல்லையே? எதை நான் சிறப்பாக செய்தாலும் அதிலும் ஒரு குறையதான் சொல்லுகிறார்கள். உலகம் ஏன் இப்படி இருக்கிறது? என் கணவனிடத்திலிருந்து எனக்கு ஒருபோதும் ஒரு நல்ல வார்த்தை எனக்கு வந்ததே இல்லை. என் ஆனால் குறை மட்டும் நன்றாக கண்டுபிடிக்கிறாள் என் மனைவி. இப்படி பல காரியங்கள், பல புலம்பல்களை பார்க்கிறோம். உலகம் அப்படித்தான் இருக்கும். பாராட்டை எதிர்பாராது இருங்கள். அப்படி நம்ம வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், மனிதர்கள் ரோஜா பூவை பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று ஒருவன் சொல்லலாம். ஆனால் மற்றொருவன் சொல்லுவான், ஐயோ ரோஜா பூ சுற்றிலும் முள்ளாக இருக்கிறது, கையை குத்தி கிழித்து விடும் என்று குறை சொல்லுவார்கள். அதைத்தான் பார்ப்பார்கள். குயில் அழகாக அது பாடும், ஆனால் குறை சொல்லுவர் சொல்லுவான், குரல் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் கருப்பாக இருக்கிறது என்று குறை சொல்வார்கள். மயிலை எடுத்துக்கொள்ளுங்கள், அது அழகாக தோகையை விரித்து ஆடும். ஆனால் குறை சொல்லுவர்கள் என்ன சொல்வார்கள்? மயிலுடைய குரல் கேட்க சகிக்கவில்லை என்று சொல்வார்கள். இப்படித்தான் உலகம். குறை சொல்லுவர்களை புறந்தள்ளுங்கள், உங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.